காவேரி இங்க வெண்ணிலாவை எப்படியாவது கோர்ட்டுக்கு கூட்டு போகணும்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட சொல்லி பிளான் போடுறாங்க. சார், அந்த வெண்ணிலாவுக்கு அந்த ரவுடிங்கெல்லாம் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சார். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, வெண்ணிலாவை டைரக்டா வாசல் வழி கூட்டு போனோம்னா அந்த ரவுடிங்க பின்தொடறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்கள டைவர்ட் பண்றதுக்கு வெண்ணிலா இப்போதைக்கு சாட்சி சொல்றதுக்கு கோர்ட்டுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மூலமா சொல்ல வைக்கிறாங்க. அதை அந்த ரவுடிங்க எல்லாம் கேக்குறாங்க. கேட்டதும் அவ எப்படினாலும் வரமாட்டா போலிக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இங்க வெண்ணிலாவை கிளப்பி கோர்ட்டுக்கு வந்து வேற வழியா வந்து காவேரி கூட்டு போறாங்க. இதை ரவுடிங்க பாத்துறாங்க. ரவுடிங்க பார்த்து பின்தொடர்றாங்க. ஆனா போலீஸும் பாதுகாப்புக்கு பின்னாடி போறதுனால அந்த ரவுடிங்க எல்லாம் அடிச்சு போலீஸ் வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிடுறாங்க. பசுபதியை எப்படியாவது அடிச்சு கோர்ட்டுக்கு கூட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் பசுபதி இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்க பசுபதியை போட்டு அடிச்சு இழுத்து கோர்ட்டுக்கு கூட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் வெண்ணிலா மாமா இருக்கிற இடத்தையும் வந்து குமரன் கண்டுபிடிச்சிடுறாங்க. எப்படியாவது வெண்ணிலா மாமாவையும் நம்ம காப்பாத்தணும், கோர்ட்ல கூட்டு போனாதான் விஜய் வெளியில கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா மாமா சுத்தி இருக்கிற ரவுடிங்க எல்லாம் வந்து அந்த குமரனை அடிச்சு கூட்டு போறாங்க. வெண்ணிலா காவேரி கிட்ட, நீ விஜய்க்காக இவ்வளவு தூரம் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்க, ஆனா நான் விஜய்க்காக எதுவும் பண்ணல, விஜய்க்கு கெட்ட பேர் தான் நான் வாங்கி கொடுத்தேன். அப்படி இருக்கும்போது விஜய் எதுக்காக நீ விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிற? அதுவும் நீ பிரெக்னண்டா வேற இருக்கிற, இந்த மாதிரி நிலைமையில எந்த பொண்ணும் வந்து இவ்வளவு தூரம் இறங்கி ஹஸ்பண்டுக்காக பண்ணுவான்னு எனக்கு தெரியல, ஆனா நீ பண்ற. அப்படி இருக்கும்போது நீ விஜய்க்கு பொருத்தமானவதான், ஏன் விஜய் விட்டு கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே எல்லாம் விஜய்க்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. விஜய்க்காகவா? விஜயும் உன் மேல அளவுக்கு அதிகமா லவ் வச்சிருக்காரு, அப்படி இருக்கும்போது உன்னை பிரிஞ்சா மட்டும் அவர் சந்தோஷமா இருந்துருவாரா அப்படின்னு வெண்ணிலா கேக்குறாங்க. உடனே எனக்கு தெரியல, ஆனா அவனை அளவுக்கு அதிகமா விரும்பினார்ல, ஆனா ஒரு பாயிண்ட்ல அவர் உன்னை மறந்துட்டு என்ன காதலிக்க ஆரம்பிச்சிட்டாரு, அப்படி இருக்கும்போது இதுவும் நடக்கும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.